கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க, கர்த்தர் மோசேயை எகிப்துக்கு போக சொன்ன அப்புறம் கூட ஏன் அவரை கொல்ல பார்த்தார், மோசே என்ன தப்பு செஞ்சதால கர்த்தர் அவனை வழியில கொல்ல பார்த்தார், அதை பற்றி எல்லாம் தான் நாம் இப்போ எங்கள் இடத்துல பார்க்க போகிறோம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். யாத்ராகமம் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இப்படியா சொல்லுது. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எகிப்திலே திரும்பி போய் சேர்ந்த பின் நான் உன் கையிலே அளித்திருக்கிற அற்புதங்கள் யாவையும் பார்வோனுக்கு முன்பாக செய்யும்படி எச்சரிக்கையாயிரு. ஆகிலும் நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன், அவன் ஜனத்தை போக விடான். இந்த வசனத்தை பார்த்தா இந்த அற்புதங்களை செய்வதே பார்வோன் ஜனங்களை போக விடணும் அப்படின்றதுக்காக தான். அப்போ இந்த அற்புதங்களை எல்லாம் அங்கே போய் நடத்த இந்த மோசே தேவை. இந்த வசனங்களை வாசிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமா சொல்றாரு, நீ எகிப்துக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு. அடுத்து இருபத்தி நாலாவது வசனம் ஒரு ஆச்சரியமான வசனமா இருக்கு. வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். ஆண்டவர் தான் அந்த முட்செடியிலிருந்து பேசி அவரை போக சொன்னது. ஆரம்பத்துல மோசே போக மாட்டேன்னு சொல்லி அநேக காரியங்களை பேசுறாரு. ஆண்டவர் சில அற்புதங்களை எல்லாம் காட்டி போக சொன்னாரு. மோசே சிப்போராளையும் தம் மகன்களையும் கூட்டிக்கிட்டு கழுதை மேலே ஏறி போக ஆரம்பிக்கிறாரு. வழியில ஒரு இடத்துல தங்குறாங்க தங்குறாங்க அந்த இடத்துல தான் ஆண்டவர் மோசேயை கொல்ல பார்த்தார்னு வசனத்துல போட்டிருக்கு. வேதத்துல இருக்கிற ரொம்பவும் குழப்பமான சம்பவங்கள்ல இதுவும் ஒண்ணு. இருபத்தி நாலாவது வசனத்துல ஆண்டவர் மோசேயை கொல்ல பார்க்கிறார். அப்போ சிப்போராள் இருபத்தஞ்சாவது வசனத்துல ஒரு வேலையை செய்யறாங்க. அப்பொழுது சிப்போராள் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றார். இப்படி சிப்போராள் செஞ்சதுக்கு அப்புறம் ஆண்டவர் அதை பார்த்து மோசேயை கொல்லாம போயிட்டார். சிப்போரா ஏன் அப்படி செஞ்சாங்க, இதுக்கு பின்னாடி என்ன காரியம் இருக்கு அப்படின்றத நாம பார்க்கறதுக்கு முன்னாடி நாம தமிழ் லாங்குவேஜில் தான் பைபிளை படிக்கிறோம். இஸ்ரவேலுடைய வரலாறும் மீதியான் தேசத்துடைய பின்னணியும் கரெக்டாக தெரிஞ்சது அப்படின்னா இது ஒரு குழப்பமான காரியமாகவே இருக்காது. முதல்ல இந்த மீதியானியர்கள் யார், அவங்களோட பின்னணி என்னன்னு நாம பார்த்தோம் அப்படின்னா, மீதியான் தேசம் அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு பிரதேசம், இப்போ இருக்கிற இலங்கையோட அளவு. அந்த முழு பிரதேசத்திலையும் மீதியானியர்கள் தான் வாழ்ந்தாங்க.
இதுல ஒட்டுமொத்தமா அந்த அந்த தேசத்துல வாழ்ந்த எல்லாரையும் கானானியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த கானானியர்களிலும் எத்தனையோ இனமான மக்கள் இருந்தாங்க. ஏத்தியர், எமோரியர், கில்காசியர், எரிகோ ஜனங்க, இப்படி எல்லாருமே அந்த கானான் தேசத்துல தான் இருந்தாங்க. இவங்களுக்குள்ள நிறைய குலதெய்வங்கள் இருந்தது. ஆனா அவங்க எல்லாருமே பொதுவா வணங்கின ஒரு தெய்வத்தின் பெயர் என்னன்னு பார்த்தா அது பாகால். அதுலயும் இந்த மீதியானியர்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது சீன்னு சொல்லப்படுற ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தோட பாதுகாப்புல தான் அந்த பிரதேசம் இருந்தது. அதனால தான் இதுக்கு சீன் வனாந்தரம், சீனாய் அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. இந்த பேரெல்லாம் நம்ம பைபிளை படிக்கும்போது வாசிச்சிருப்போம். இந்த மீதியானியர்கள் எல்லாருமே பார்க்க ஒரே மாதிரியா இருப்பாங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட மாநிறமா இருப்பாங்க. ஆஹ் எகிப்தியர்கள் கருப்பு நிறத்தவர்கள் அப்படின்னு சொல்லி நாம் இதுக்கு முன்னாடி போட்ட யார் இந்த எகிப்தியர்கள் அப்படின்ற வீடியோவில் தெளிவாக அதை பற்றி பேசியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா மேலே லிங்க்ல கொடுத்துருக்க, அதை போய் நீங்கள் பார்க்கலாம். இவங்களுக்கு வருமானம் என்ற ஒன்று அந்த இடத்துல இல்லவே இல்லை. ஏன்னா அது முழுக்க முழுக்க பாலைவனமான ஒரு தேசம். வெளி தேசத்துலேருந்து யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்கள கொலை செஞ்சு கொள்ளையடிக்கிற பழக்கம் அவங்க கிட்ட இருந்தது. இது சீன் தேசத்துல மாத்திரம் இல்லை, உலகத்துல அநேக இட இடங்கள்ல இந்த பழக்கம் இருந்தது. இப்போ மோசே தன் மனைவியையும் பிள்ளையும் கூட்டிக்கிட்டு ஆஹ் வந்துட்டு இருக்காரு. இவங்க குடும்பமா அங்கிருந்து கிளம்புறதுனால அவருடைய மாமனார் ஆஹ் எத்திரோ தேவையான உணவுப் பொருள்களையும் சில வெகுமதிகளையும் கொடுத்து அனுப்பியிருப்பார். இரவு நேரமான போது மோசே ஒரு இடத்துல தங்குறாரு. அது மீதியானியர்கள் கவனிச்சுட்டு இருக்காங்க. மோசே பார்ப்பதற்கு எப்படி இருப்பார் அப்படின்னா அவர் ஒரு பாபிலோனிய உருவத்தை கொண்டவர், அதாவது வெள்ளை நிறமா இருக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த மீதியானியர்களுடைய தொழிலே கொள்ளையடிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இவர் ஒரு ஒளி ஒரு வெளி தேசத்திலிருந்து வந்த ஆளா இருக்கிறதுனால அவங்க ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இவங்களை கொலை செஞ்சு கொள்ளையடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு வராங்க. இப்படி அவங்க இரவுல தூங்கிட்டு இருக்கும்போது அவங்கள கொல்ல பாக்குறாங்க. அப்போ மீதியான மீதியானிய ஸ்திரியான சிப்போரா சொல்றாங்க, அவரை கொல்லாதீங்க, அவர் என்னுடைய கணவன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதை நம்பல. ஏன் அப்படின்னா மீதியானியர்கள் தங்களுக்குள்ளதான் பெண் கொள்ளுவாங்க, பெண் கொடுப்பாங்க. வெளி தேசத்துல மற்றவங்களை திருமணம் செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள தள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்க இருந்தது. அது எப்படி நீ எங்களை போல இருக்கிற ஒரு பெண், அவன் வெள்ளை தோலை உடையவனா இருக்கிறான், அவனை நீ எப்படி உன் புருஷன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி அவங்க திரும்பவும் திரும்பவும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீதியானியர்களுடைய கலாச்சார வழக்கத்தின்படி மகனின் நுனித்தோலை வெட்டி மோசேக்கும் தனக்கும் இடையே போட்டு சத்தியம் செய்கிறாங்க. இவர் எனக்கு ரத்த சம்பந்தமான புருஷன், இவருக்கு நான் இந்த மகனை தான் இவருக்கு தான் நான் இந்த மகனை பெற்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இவர் என்னுடைய புருஷன், இவர் மூலமா தான் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் நான் பெற்றேன், அதுக்கு இந்த நுனித்தோல் தான் சாட்சி அப்படின்றது தான் அந்த சத்தியத்தோட அர்த்தம். நம்ம ஊர்களில் சத்தியம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா கையில் அடித்து சத்தியம் செய்வாங்க. இன்னும் நிறையா சத்திய முறைகள் நம்ம ஊர்ல இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு குழந்தையை கீழே வச்சுட்டு அதை தாண்டி சத்தியம் பண்ண சொல்லுவாங்க. அந்த சத்தியம் உண்மையானது. அதை விட ஒரு பெரிய சத்தியம் நம்ம ஊர்ல கிடையாது. நம்ம நாட்டில் பண்ற சத்தியம் மற்ற தேசங்களில் இருக்கிறவங்களுக்கு புரியாது. அவங்க அதை ஒரு மாதிரியா வேடிக்கையா பார்ப்பாங்க. அதே போலதான் இந்த மீதியானியர்களுடைய சத்தியம். ஆனா கொஞ்சம் வலி நிறைந்த ஆஹ் ஒரு சத்தியமா இது இருக்கு. இந்த சத்தியத்துக்கு மேல வேற ஒரு சத்தியமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு அந்த சத்தியத்துக்கு மதிப்பு இருக்கு. சிப்போராள் தன் மகனுடைய நுனித்தோலை வெட்டி போட்ட உடனே அவங்க அவள் நம்முடைய இனத்தானவள் அப்படின்னு சொல்லி நம்பி அவங்கள ஒன்றும் செய்யாம போயிடுறாங்க. ஆனா நாம படிக்கிற வேதத்துல இந்த மாதிரி விளக்கமா எதுவுமே சொல்லாம கர்த்தர் கொல்ல பார்த்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஏன் போட்டிருக்குன்னா, நம்ம இந்த முதல் ஐந்து ஆகமங்களும் எழுதுனது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அது மோசே தான். இந்த சம்பவங்களை மோசே தான் உட்கார்ந்து எழுதுறாரு. மோசே இப்படி எழுதுனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மீதியானியர்கள் இரவுல தங்க தங்குற இடத்துல தங்களை கொள்ளையடிக்க வரும்போது ஆண்டவர் அவங்கள கொள்ளையடிக்க அனுமதிச்சாருன்னு தெரிஞ்சும் ஆண்டவர் அதை தடுக்கல. சிப்போரா தான் அதை தடுத்தாங்க. இவ்வளோ பெரிய காரியம் நடக்க தேவன் அனுமதிச்சாரு, அதுக்கு ஒரு தடையும் தேவன் பண்ணலை அப்படின்றத மோசே நினைவுல வச்சுக்கிட்டு இதெல்லாம் கர்த்தர் அனுமதிச்சதால கர்த்தர் அவனை கொல்ல பார்த்தார் அப்படின்னு சொல்லி எழுதிட்டாரு. இதனாலதான் இந்த சம்பவம் வேதத்துல ஒரு குழப்பமான காரியமா இருந்தது. இனி இந்த சம்பவம் இப்படி ஒரு குழப்பமான காரியமா இருக்காதுன்னு நான் கர்த்தருக்குள்ள நம்புறேன். இதோட நாம் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.